டன் 12. வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
இன்னைக்கு 12 லைக் வாங்கிட்டோமா?
அதைத்தான் 12வது லைக் டன் போட்டிருக்காங்கல்ல.
சரி சரி, 12 லைக் போட்டவங்களுக்கு நன்றி.
ம் ம் நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கோம். வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லாரும் பேசுவோம்.
ம். என்ன படிக்கலன்னு இப்போ ஒரே கவலை. என்ன இந்த மாதிரி போட்டதை படிக்க தெரியல. அத
நான் நலமுடன் இருக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க இன்னும் சாப்பிடலையான்னு கேட்காங்க.
சாப்பிடணும் இனிமேட்டு தான்.
சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில வேலைக்கு போகணும்.
ஆமா, நாளைக்கு எங்களுக்கு தான் வேலை இருக்கு. தம்பிகளுக்கு லீவு தான், college leave, school leave. School ஏற்கனவே பரீட்சை எழுதி முடிச்சுட்டாங்க, லீவு விட்டுட்டாங்க. அடுத்து அவர் காலேஜுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு வேலை இருக்கு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
மணி எத்தனை?
மணி கம்மியாக தான் ஆகுது.
கம்மியாகுமா கூட ஆகுமாமா?
போடாங்க கூடுதல் ஆகும், கம்மியாகும்.
ம். ம். கூடத்தான் ஆகும். இப்ப ஓடியே போய் மணியை பார்த்துட்டு வந்துருமா. கோச்சி போய் படுத்துக்குருவான். பாப்பா கேட்டுச்சு, அதோட காணும்.
பாப்பா குழப்பத்துல இருக்கு.
கேக்கு
அதை மேரேஜ் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போவா என்னன்னு யோசனை, குழப்பத்துல இருக்கு.
அதுவா?
பயம், குழப்பம் நிறைஞ்ச பயம்.
நம்ம இருக்கும்ல, புதுசா ஒரு இடத்துக்கு போனா எல்லாத்துக்கும் இருக்கும்ல பயம், குழப்பம்.
ஆமா. இருந்தாலும் அந்த லைஃப்குள்ள போய்த்தானே ஆகணும்.
இதான் ஆகணும். என்ன செய்ய? அம்மா கமெண்ட் போட்டுருக்காங்கம்மா.
லைஃப்குள்ள கண்டிப்பா போய்தான் ஆகணும்.
லைக் பண்றது.
நான் சாப்பிட்டேன் பிரதர், சாம்பார் சாதம். Wow, super.
இன்னைக்கு
நாங்க பூ பொறிச்சு தக்காளி வதக்க போறோம்.
தக்காளி.
எங்களுக்கு வேலை 9 மணிக்கு தான் வேலை முடியும்.
நீங்க 9 மணில இருந்து பூ பொறிச்சு பூ பொறிச்சு இருக்கும்.
10 மணிக்கு வருவோம். ம். பூ பிணைஞ்சு இது ஊற வைக்கணும்ல.
மணி எத்தனைமா?
மணி 11:20.
11:20 ஆயிடுச்சா?
ஆமா. பூ கழிஞ்சு ஊற வைக்கணும்ல, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். அப்பனா நம்ம வச்சு 11:20ன்னா 11:05.
ம்.
பாப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு தெரியல.
ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
ம். ம். சரி.
ஆமா. தம்பி
அம்மா, அந்த பாப்பா இந்த பாப்பா ஒரே பாப்பா தானே? மகாலட்சுமி பாப்பா. அந்த பாப்பாவும் இந்த பாப்பா ஒரே பாப்பா தானேன்னு கேட்கிறேன்.
இன்னும் அந்த ஒண்ணு வாரத்தான் இருப்பாங்க. அந்த இந்த இந்த பாப்பா.
இல்லம்மா, அந்த பாப்பா வந்து படிக்க போறேன், பரீட்சை எழுத போறேன் தானே சொன்னுச்சு.
ஆ, ஆமா.
இந்த பாப்பா வந்து டாக்டருக்கு படிச்சு முடிச்சுட்டேன்னு சொன்னுச்சு.
ம்.
அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஆமா.
அது தெரியாம தான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பாப்பாங்க இருக்காங்க. அன்னைக்கு கூட பெருசாங்க.
இதுக்கே இவ்வளவு குழப்பம் இருக்கே.
ம்.
இன்னொரு குழப்பம், இன்னொரு பாப்பா வரும், வெற்றி செல்வி பாப்பா வரும்.
ஆமா.
ஆமா, அது ப்ளஸ் 2 படிக்கிற.
அது பேரு கூட வேற இல்ல. ரெண்டு பாப்பா பேரு மகாலட்சுமி இருக்குல்ல, அதனாலதான்.
ம். ஆமா. அந்த பாப்பா பூனேல படிக்கிற பாப்பா, ஒரு மகாலட்சுமி பாப்பா டாக்டர் படி.
ம். இந்த பாப்பா எங்க படிக்கி? அது தெரிஞ்ச கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இருக்கா என்னன்னு தெரியலையே.
ஐடி ஒண்ணு போல வச்சிருக்காங்கல்ல.
கலரும் ஒண்ணு போல இருக்கும். ஆனா அந்த பாப்பாவுக்கு வந்து அந்த எழுத்து வந்து இந்த இப்படி இருக்கும்.